இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவே ஆழமான அண்ட் உணர்ச்சி கலந்த ஒரு வரலாற்றை பற்றி தான். அதுதான் ஆப்பிரிக்கா மக்களோட ஹிஸ்ட்ரி. ஸோ ஆப்பிரிக்கா அப்படின்னாலே உலகத்திலே மனிதன் பிறந்த முதல் நிலம்னு சொல்லலாம். அங்கே தான் முதல் மனிதன் வாழ்ந்தாங்கன்னு விஞ்ஞானிகள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த கண்டத்தில் பிறந்த மக்களுக்கு நடந்தது ஒரு பக்கம் ரொம்பவே ப்ரௌடான ஹிஸ்ட்ரியாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் ரொம்பவே துன்பம் நிறைந்த கதையாகவும் இருக்குது. ஸோ பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா ஒரு செழிப்பான நிலமாக இருந்திருக்கு. அங்கிருந்த தங்கம், வைரம், எண்ணெய் இது மாதிரி பல வளங்கள் இருந்திருக்கு. ஸோ அதனாலேயே வெளிநாட்டில் பல பேர், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், இந்த ஆப்பிரிக்கா நிலத்தையும் மக்களையும் ஆள ஆரம்பித்தாங்க. ஸோ அங்கேருந்து அவங்க மக்களை அடிமையாக்கி அவங்க வெளிநாட்டுக்கு அனுப்பி வேலை வாங்க ஆரம்பித்தாங்க. ஸோ இதுதான் அந்த கொடுமையான அடிமைத்தன காலம்னு சொல்லப்படுது. ஸோ அந்த காலத்தில் ஆப்பிரிக்கா மக்கள் கப்பல்களில் கட்டி போட்டு அமெரிக்கா, யூரோப் மாதிரி நாடுகளுக்கெல்லாம் கொண்டு போய் அங்கேருந்து அவங்கள வேலை வாங்குறாங்க. அவங்க எந்தவித சுதந்திரமும் இல்லாமல் அவங்களோட குடும்பத்தையும் தாய் நிலத்தையும் இழந்து போகிறாங்க. ஸோ அவங்களோட அடிமை வாழ்க்கை அப்போ ஸ்டார்ட் ஆகுது. அந்த அடிமைகள் வயல்களில் வேலை செய்வாங்க, சுரங்கங்களில் உழைக்கிறாங்க, என் வீடுகளில் தாழ்வான வேலைகள் எல்லாம் செஞ்சு வந்திருக்காங்க. இது எல்லாமே அவங்களுக்கு கம்பல்சரியாக பண்ண வேண்டியதாக இருந்திருக்கு. ஆனாலுமே அவங்க அவங்களோட கலாச்சாரத்தையும் மரபையும் விட்டு கொடுக்கல. என்னத்தான் அவங்க இன்னொரு நாட்டில் போய் துன்பங்களை அனுபவிச்சாலுமே அவங்க அவங்களோட இசை, நடனம், கலை, நம்பிக்கை இது எல்லாத்தையுமே உயிரோட வச்சு வந்தாங்க. அவங்களோட உற்சாகமும் மன வலிமையும் தான் இன்னொரு நாளில் இந்த உலகையே கவர்ந்துச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பல நாடுகள் சுதந்திரம் பெற ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஆப்பிரிக்க நாடுகளும் அதோட அடிமை வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலையாக ஆரம்பிக்குது. இன்னுமே சில இடங்கள்ல அதே வறுமை, அரசியல் பிரச்சனை, இன வேறுபாடு மாதிரியான நிறைய சிக்கல்கள் ஆப்பிரிக்கால நீங்காம தான் இருக்கு. அது இருந்தாலுமே ஆப்பிரிக்கா மக்கள் அவங்களோட ஒற்றுமையும் பெருமையும் காட்டிக்கொண்டே தான் இருக்காங்க. இப்போ உலகம் முழுக்க ஆப்பிரிக்கா மக்களோட பங்களிப்பு நிறைய இருக்கு. விளையாட்டு, இசை, கலை, சமூக பணிகள்னு எல்லா துறையிலையுமே அவங்களோட பேர் ஒலிக்குதுன்னு சொல்லலாம். ஆப்பிரிக்காவோட ஹிஸ்டரி அப்படின்னா அது ஒரு பாடம் மாதிரி இருக்கு. துன்பம் வந்தாலுமே நம்பிக்கையை விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே அது சொல்லி தருது.